திறன் கல்வி காணொளி. காணொளி வழியாக கல்வி கற்போம். காகிதம் கரும்பலகை கடந்து திறன் வகுப்பு தேடுகிறது தமிழ். பத்தாம் வகுப்பு தமிழ். இது தமிழ் திறனறி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு உட்பட அனைத்து அரசு வேலைவாய்ப்பு தேர்வுகளுக்குமான திறவுகோல். எனவே மாணவர்களே, பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை ஆழமாகவும் ஆர்வமாகவும் படியுங்கள். இது உதவித்தொகை மட்டுமல்ல, படித்தால் பணம், பதவியும் கிடைக்கும் உங்களுக்கு. இயல் ஒன்று பாடம் ஐந்து சொல் இலக்கணம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் பாடநூலில் எழுத்து இலக்கணம் இல்லை என்பதால் அதை தனி காணொளியாக காண்போம்.
அதுவும் இலக்கணம் எண்ணற்ற பணிகளுக்கான ஏணிப்படி. படிக்கலாமா? இல்லை மாணவர்களே, கொஞ்சம் பார்க்கலாம், நிறைய கேட்கலாம். இரு திணைகள் யாவை? உயர்திணை, அஃறிணை. உயர்திணை என்பது மக்கள், அஃறிணை என்பது மரம், செடி, கொடி, மண், விலங்கு. ஐந்து பால்கள் விளக்குக. ஆண்பால், பெண்பால், பலர்பால் உயர்திணை சார்ந்தது. ஒன்றன்பால் பலவின்பால் அஃறிணை சார்ந்தது. ஒரு எழுத்து தனித்தோ சேர்ந்தோ பொருள் தந்தால் அதன் பெயர் என்ன? சொல். பொருள் தரவில்லை என்றால் அது வெறும் எழுத்தாக இருக்கும் அல்லது வெறும் ஓசையாக இருக்கும்.
மூவகை இடங்கள் யாவை? தன்மை, முன்னிலை, படர்க்கை. நான், நாம் தன்மை. அவன், அவள், அது படர்க்கை. நீ, நீங்கள் முன்னிலை.
சொல் வரையறை தருக. ஒரு எழுத்தோ பல எழுத்தோ சேர்ந்து பொருள் தருவது சொல். சான்று பூ, புல். இருதிணை ஐம்பால்களை குறிக்கும். மூவகை இடங்களில் வரும். உலக வழக்கு, செய்யுள் வழக்கு. வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் பொருள் தரும். மொழி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தால் அதன் பெயர் என்ன? தனிமொழி. கண் படி பகாபதம். கண்ணன் படித்தான் பகுபதம். இரண்டிற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. கண்ணன் வந்தான். மலர் வீட்டுக்குச் சென்றாள். ஒரு சொல் தனித்தும் பிரிந்தும் பொருள் தருவது எது? தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது எது? எட்டு இயலெண்களை குறிக்கின்ற போது தனிமொழி. எல் கூட்டல் து என பிரிந்து நின்றால் அது தொடர்மொழி. வேங்கை தனித்து நின்று மரத்தை குறிக்கும். வேம் கூட்டல் கை என பிரிந்து வேகின்ற கை என பொருள்படும். ஒரு சொல் தனித்து நின்று தனிமொழியாகவும் தொடர்மொழியாகவும் இயங்குவது பொதுமொழி என அழைக்கப்படும். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் எவ்வாறு அழைக்கப்படும்? வினை என்பது தொழில். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் என்று அழைக்கப்படும். சான்று ஈதல், நடத்தல். தொழிற்பெயர் காலம் காட்டுமா? காலம் மட்டும் இல்லை தோழர்களே, எண், இடம், பால் எவற்றையும் காட்டாது. வினையுடன் விகுதி சேர்ந்தால் அதன் பெயர் என்ன? வினை என்பது தொழிலை குறிக்கும். விகுதியைச் சேர்ந்த தொழிலின் பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். நட கூட்டல் தல் நடத்தல். நடல் கூட்டல் ஐ நடை. விகுதிகளை ஒரு தொழில் பல விகுதிகளை ஏற்கும்.
வாழ் கூட்டல் கை வாழ்க்கை. ஆள் கூட்டல் அல் ஆளல். அல், தல், கை, ஐ கொண்டு விகுதிகளைக் கொண்டு முடிவது தொழிற்பெயர். எதிர்மறைப் பொருளில் வருகின்ற தொழிற்பெயர் எதிர்மறைத் தொழிற்பெயர். நடவாமை, கொல்லாமை. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதலின் பெயர் என்ன? அல், தல் என்ற விகுதிகள் பெறாமல் சொல்லின் முதல் நிலையே தொழிற்பெயராவதால் இது முதல் நிலைத் தொழிற்பெயர் எனப்படும். தட்டு, உரை, அடி. சூடு. விகுதி பெறாமல் முதல் நிலை திரிவது எவ்வகைத் தொழிற்பெயர்? இதில் முதல் எழுத்து திரிந்ததால் முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். பொதுவாக.
கெடுதல், சுடுதல். இலக்கணக் குறிப்பு வரைக. தொழிற்பெயர். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, மை போன்ற விகுதிகள் கொண்டு முடிவன தொழிற்பெயர். கீழ்க்கண்ட குறிப்பில் எக்கூற்று சரியானது? தொழிற்பெயர் வினைப் பெயர்த்தன்மையாகி வினையை உணர்த்தி நிற்கும். காலம் காட்டாது. படர்க்கைக்கு உரியது. பாடுதல் என்பது வினையைக் குறிக்கிறது. காலம் எது என்று புரியவில்லை. படர்க்கைக்கு உரியதாக மாற்ற முடியும். ஆனால் வினையால் அணையும் பெயர் தொழிலைச் செய்யும் கர்த்தாவைக் குறிக்கும். காலம் காட்டும். மூவிடத்திற்கும் உரியது. பாடியவர் யார் என்று தெரிகிறது. காலம் காட்டுகிறது. மூவிடத்திற்கும் உரியது. எனவே அனைத்துக் கூற்றுகளும் சரி. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையைப் பெற்று வேறொரு பயனிலையைக் கொண்டு முடியும். வினையால் அணையும் பெயர். சான்று: வந்தவர், பொறுத்தார், பூமியாளர். சொட்டு, கட்டு, வழிபாடு, பாடுதல் இவற்றில் எவை தொழிற்பெயர்? பாடுதல் தொழிற்பெயர். கட்டு, சொட்டு முதல்நிலைத் தொழிற்பெயர். கேடு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். கேட்டவர் மகிழப் பாடிய பாடல் இது. இதில் தொழிற்பெயர் எது? வினையாலணையும் பெயர் எது? பாடல் தொழிற்பெயர். கேட்டவர் வினையாலணையும் பெயர். காட்சி, காணுதல், காணல், காணாமை இவற்றுள் தொழிற்பெயர் எது? எதிர்மறைத் தொழிற்பெயர் எது? அனைத்தும் தொழிற்பெயர்கள். காணாமை எதிர்மறைத் தொழிற்பெயர். பலகை எவ்வகை மொழி? பலகை பொதுமொழி. பல கை என்று இரண்டு சொற்களாகப் பொருள் தந்து தொடர்மொழியாகும். பலகை என்பது இருக்கை எனப் பொருள் தந்து தனிமொழியாகவும் நிற்கும். இரண்டு மொழியாக இயங்குவதால் இது பொதுமொழியாகும். நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற வானவனுக்கு வகுப்பது பரணி. எண்ணுபெயர்களையும் தமிழெண்களையும் எழுது. நாற்றிசை ச வடிவம். ஆனை ஆயிரம் க சுழியம் சுழியம் சுழியம்.
இது அரசு பள்ளி மாணவர்களின் தேர்வு நேரம் என்பதால் விரைவாக பார்க்கப்பட்ட ஒரு காணொளி. இலக்கணத்தை இனிமையாகவும் எளிமையாகவும் பார்க்க படிக்க எப்பொழுதும் எங்களோடு இணைந்திருங்கள். தமிழின் ஊக்கமும் உதவியும் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.